வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் அருகே மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி 100க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடானது கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அதில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பேசும்போது, தங்கள் அரசியல் பயணத்தில் பெண்கள் முக்கிய வகிப்பார்கள் என்றும் பெண்களை கொள்கை தலைவர்களாக ஏற்று நடப்போம் என்றும் தெரிவித்ததை தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் அடுத்த தொட்டிக்கிளை ஊராட்சியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என மாற்றுக் கட்சிகளான நாம் தமிழர் கட்சி, திமுக கட்சியிலிருந்து தொழுவூர் லெனின் ஏற்பாட்டில் திருவள்ளூர் அடுத்த பெரிய குப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட அலுவலகத்திற்கு கார், ஆட்டோ, இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்று திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாஷம் என்ற குட்டி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என தங்களை கட்சி உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிக அளவில் பெண்களே தமிழக வெற்றிக் கழக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகின்றனர். இதனால் மற்ற கட்சிகளிடையே அதிர்வலை ஏற்படுத்தி வருகிறது. நிகழ்ச்சியில் சுரேஷ், ஜெயக்குமார், சிகன்ராஜ், சிலம்பரசன், பிரபாகரன், கோபி, நெடுஞ்செழியன், மணிவண்ணன், வேலு, ஜெய்சங்கர், விக்னேஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.